சாதனை மகளிர் பகுதி 1. கடலூர் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் 1890ஆம் ஆண்டு கடலூரில் உள்ள முதுநகரில் எளிமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தார். இவர் மிகச்சிறந்த பேச்சாளராக விளங்கினார். விடுதலை போராட்டத்திற்காக தனது குடும்ப சொத்துக்களையும் குடியிருந்த வீட்டையும் விற்று செலவு செய்தார். 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போது அஞ்சலை அம்மாளும் தமது பொது வாழ்க்கையை தொடங்கினார். நீலன் சிலையை அகற்றும் போராட்டம், உப்புக்காச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், தனியாள் அறப்போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டார். நீலன் சிலையை அகற்றும் போராட்டத்தில் தம்முடைய 9 வயது மகளுடன் சிறை சென்றார். காந்தியடிகள் சிறையில் இருப்பவர்களை பார்க்க வந்தபோது 9 வயதான அஞ்சலை அம்மாள் மகள் அம்மா கண்ணுவும் சிறையில் வாடுவதைக் கண்டு வருந்தி அச்சிறுமியை தன்னுடன் வார்தாவில் உள்ள ஆசிரமத்திற்கு அழைத்து சென்று லீலாவதி என பெயரிட்டு படிக்கவும் வைத்தார். ஆங்கிலேய அரசின் தடையை மீறி அஞ்சலை அம்மாள் பர்தா வேடமணிந்து குதிரை வண்டியில் காந்தியடிகளை ஏற்றி சென்றார். காந்தியடிகள் அவரை தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைத்தார்.